நமது நாட்டிலே இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகள் தங்களுடைய உத்தியோத்தர்களுடைய சம்பளத்தில் மாநகர சபைகள் இருபது வீதத்தை இருபத்தி நாலாம் ஆண்டு தொடக்கம் பிரதேச சபைகள் மற்றும் நகர சபைகள் இந்த ஆண்டு தொடக்கம் ஜனவரி மாதம் தொடக்கம் இருபது வீதம் தங்களுடைய சம்பளத்திலே அவர்கள் அவர்களுடைய சபை நிதியிலிருந்து கட்டி வருகிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வருகின்ற போது நூறு வீதம் முழுமையாக தங்களுடைய உள்ளூராட்சி சபைகளுடைய சம்பளத்தை இந்த அந்த உள்ளூராட்சி சபைகள் நிதிகளை வழங்க வேண்டும் என்கின்ற நிபந்தையின் அடிப்படையிலே அந்த நிதிகளை இப்பொழுது வழங்கி வருகிறார்கள் கௌரவ சபாநாயகர் அவர்களே இந்த நாட்டிலே இருக்கின்ற பொருளாதார சூழ்நிலையில் நாடு முழுவதும் இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகள் அதிலும் குறிப்பாக வடகிழக்கு மாகாணத்திலே இருக்கிற பொருளாதார முன்னேற்றம் இல்லாத நிலையில் முதலீடுகள் அல்லது அபிவிருத்தி நிதியங்கள் மற்றும் வேறு எந்த முதலீடுகளும் இல்லாத நிலையில் யுத்தத்தினாலும் சுனாமி இயற்கை அனர்த்தங்களினாலும் பாதிக்கப்பட்ட மிக மோசமான அந்த உள்ளூராட்சி சபைகள் தங்களுடைய சம்பளத்தை தங்களுடைய ஊழியர்களுடைய இருபது வீதம் நாற்பது சம்பளத்தை கொடுப்பதிலே கடும் கஷ்டமான நிலையை எதிர்நோக்குகிறார்கள் ஆகவே இவர்கள் இந்த சூழ்நிலைகளிலே தங்களுடைய கிளீனிங் குப்பைகளை அகற்றுவது காபேஜ் வசதி மின்சாரம் வடிகால் பிறகு செய்வது போன்ற மின்விளக்குகள் பொருத்துவது போன்ற பல்வேறுபட்ட பணிகளையும் அவர்கள் செய்ய வேண்டியிருக்கிறது இப்பொழுது மாநகர சபைகள் இந்த இந்த சம்பளத்தை அவர்கள் வழங்க வேண்டியிருப்பதால் எந்த ஒரு பணியையும் அவர்களால் பொதுமக்களுடைய பணிகளை செய்ய முடியாத ஒரு சில சபைகளை தவிர ஒரு சில நகரங்களில் ஏனைய சபைகள் இருக்கிறார்கள் உள்ளுராட்சி விருப்பம் தெரிவிப்பதில்லை அதே இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளில் பணியாற்றவர்களும் இடமாற்றங்களை பெற்று வேறு அரச நிறுவனங்களுக்கு போய்வதற்கும் இன்று நிலைமை காணப்படுகிறது ஆகவே எதிர்காலத்திலே உள்ளூராட்சி சபைகள் நிறைய பிரச்சனைகளையும் ஏற்படும் அரசாங்கம் அண்மையிலே வளமான நாடும் அழகான வாழ்க்கையும் என்ற ஒரு புதிய கொள்கை கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற இந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு முக்கியமான சபைகள் தான் உள்ளூராட்சி சபைகள் உள்ளூராட்சி சபைகள் ஒரு பலமில்லாமல் இருந்தால் இந்த நடைமைகளை செய்ய முடியாத சொல்லி ஏற்படும் கௌரவ சபாநாயகர் அவர்களே நான் கௌரவ ஒவ்வொரு அமைச்சர்களிடத்திலே கேட்கின்றேன் அரசாங்கம் இது தொடர்பிலே கவனம் செலுத்த வேண்டும் அதே போன்றும் அவ்வாறு இந்த சபைகளுக்கு நீங்கள் காலம் கொடுக்க வேண்டும் குறிப்பிட்ட காலத்தை கொடுத்து அந்த சபைகளுக்கு நிதிகளை தீ இல்லாத கடினப்படையிலே சந்தைகளை கட்டுவதற்கு எரிபொருள் நிலையங்கள் ஏனைய பொது வேலைகள் ஏனைய வருமானத்தை ஈட்டக்கூடிய அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று ஒவ்வொரு சபைகளிலும் வேறு வேறு விதமான அந்த முயற்சிகளை மேற்கொள்கின்ற போது அந்த சபைகள் வருமானத்தை பெற முடியும் திடீரென்று எந்த வருமானமும் இல்லாத

எல்லா உள்ளூராட்சி சபைகளும் இந்த பிரச்சனை நோக்கிறார்கள் ஆகவே கௌரவ அமைச்சர்களே ஒரு விஷேட முழு ஒன்றை நியமித்து நீங்கள் எடுக்க நடவடிக்கைகளுக்கு என்ன இந்த நிதி பற்றாக்குறையை தீர்ப்பதற்காக அவருக்காக தீர்ப்ப நடவடிக்கை என்ன இதை இந்த வருமானங்கள் அதிகரிப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகள் என்ன என்ற விடயத்தை எதிர்பார்க்கின்றேன்